ஆண்டவர் இரட்சகருமாக Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக நியாயாதிபதிகள் 11ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கீலேயாத்தின் மனைவியும் அவனுக்கு குமாரர்களை பெற்றாள். அவன் மனைவி பெற்ற குமாரர்கள் பெரியவர்களான போது அவர்கள் யெப்தாவை நோக்கி, உனக்கு எங்கள் தகப்பன் வீட்டிலே சுதந்திரம் இல்லை, நீ அந்நிய ஸ்திரீயின் மகன் என்று சொல்லி அவனை துரத்தினார்கள். யெப்தா என்கிற ஒரு சகோதரனை அந்த குடும்பத்தார் துரத்தி விடுகிறார்கள். ஏனென்றால் நீ அந்நிய ஸ்திரீயின் மகன், எங்களோட நீ இருக்கக்கூடாது என்று சொல்லி யெப்தாவும் காட்டு வழியாக தன் இஷ்டப்படி போய்விடுகிறான். ஆனால் நாட்கள் செல்லும் பொழுது அடுத்து என்ன நடக்குதுன்னு சொன்னால், அந்த இஸ்ரேல் ஜனங்களுக்கு விரோதமாக அங்கு அம்மோன் புத்திரர்கள் யுத்தத்துக்கு வருகிறார்கள். அப்பொழுதுதான் அவர்கள் யோசிக்கிறார்கள், ஐயோ யெப்தாவை துரத்தி விட்டோமே, அவன் பராக்கிரமசாலி ஆயிட்டு, அவன் இருந்தால் யுத்தம் பண்ணுவானே, அவன் இருந்தால் இந்த பிரச்சனைகள்லாம் வந்திருக்காதே, அல்லது நாம் ஜெயித்து விடலாம் என்று சொல்லி யோசனை வருகிறது. பாருங்கள், அநேக நேரம் நம்மிடத்திலே சில காரியங்கள் இருக்கும் பொழுது அது நமக்கு இடையூறாக, தடையாக, வேதனையாக தெரிகிறது. அதனால் துரத்துகிறோம் அல்லது அப்புறப்படுத்த நினைக்கிறோம். அதனுடைய மேன்மை அப்பொழுது தெரிவதில்லை. சில இடங்களில் பார்க்கும் பொழுதும் கூட அப்படித்தான். பெற்றோர்கள் வயதாகிவிட்டால் அவருடைய மேன்மை தெரியாது, அவர்களை பாரமாக நினைக்கிற பிள்ளைகளையும் பார்க்க முடிகிறது. ஆனால் யெப்தாவை துரத்தி விட்டார்கள். யெப்தாவை பிறகு என்ன பண்ணுகிறார்கள்? தேடி போகிறார்கள். அவன் நீ வாப்பா, நீ வந்து கொஞ்சம் யுத்தம் பண்ணினால் யெப்தா முடியாதுன்னு சொல்கிறான். இல்லை, நீ வா, நீ தலைமை பொறுப்பேற்றுக்கொள், நீ தான் அடுத்தால் எங்களுக்கு தலைவரே சொல்லும் பொழுது யெப்தா வருகிறான். அந்த யெப்தா ஆண்டவருக்கு பயந்த மனிதன் வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் சமூகத்தில் ஜெபித்து விட்டு அம்மோன் புத்திரரோடு யுத்தம் பண்ணி ஜெயிச்சு கொடுக்கிறான். சின்ன சின்ன காரியங்கள் தான். சில காரியங்கள் நமக்கு தேவையில்லை தூக்கி எறிந்து விடுகிறோம். ஆனால் பின்புதான் தெரிகிறது அதனுடைய மேன்மை. ஒரு அடர்ந்த காடு, அந்த அடர்ந்த காடுகள்ல நல்ல மரங்கள் எல்லாம் இருக்கிறது. அந்த அடர்த்தியான மரங்களுக்கு நடுவிலே அந்த சமவெளி பகுதியில் குகைகள் போல இருக்கிறது. சிங்கங்களும் அதனுடைய குட்டிகளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அவைகள் கர்ச்சிக்கும், விலங்குகளை பிடித்துக் கொண்டு சாப்பிடும். அதோடு மட்டுமல்ல, அந்த சிங்க குட்டிகள் அந்த மரங்கள் எல்லாம் ஏறி விளையாடும். இது அந்த மரங்களுக்கு பிடிக்கவில்லை. இந்த சிங்கங்களினால் நமக்கு எப்பவும் பார்த்தாலும் தொந்தரவா இருக்குது, எப்பவும் பார்த்தாலும் நமக்கு இந்த இடத்தை நாசமாக்கிறது. அந்த குட்டிகள்லாம் ஏறி மரத்தின் அந்த ஒவ்வொரு பகுதியின் கிளைகளை எல்லாம் அப்படியே நொறுக்குகிறது, அதாவது கீறல் உண்டாக்குதுன்னு சொல்லி மரங்கள் எல்லாம் நொந்து கொண்டு புலம்பி என்ன பண்ணதாம், அந்த சிங்கத்தோடு தகராறு பண்ணி நீங்க எங்க இடத்த விட்டு போயிருங்க, இங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் பிரச்சனையா. மரங்களுக்கு இந்த சிங்கம் இருக்கிறது பிடிக்கவே இல்லை. இந்த பிரச்சனை பார்த்த சிங்கங்கள் என்ன பண்ணிச்சான், டெய்லி இதே போராட்டமா இருக்குன்னு சொல்லி சரி நம்ம இன்னொரு இடத்துக்கு போகலாம்னு குட்டிகளை கூட்டிக் கொண்டு அடர்ந்த உள்பகுதியான ஒரு காட்டிற்குள் போய்விட்டது. காடு ரொம்ப அமைதியாகி விட்டது. மரங்களுக்கு ஒரே சந்தோஷம், பாரு எவ்வளவு அமைதியா, எவ்வளவு அழகா இருக்குது, எவ்வளவு நீட்டா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷமா இருந்துச்சு தான். சில நாட்கள் தான் சென்றதாம். சுற்றில் இருக்கிற கிராமத்தில் இருக்கிற ஜனங்கள் அங்கு சிங்கம் இல்லை, போய்விட்டது என்பதை அறிந்து கொண்டார்கள். உடனே பெரிய பெரிய ஆயுதங்களை கொண்டு வந்து அந்த மரங்களை வெட்ட ஆரம்பித்ததாம். யோசித்து பாருங்கள், மரங்களை வெட்டி எடுத்து செல்ல ஆரம்பிக்கும் போது அந்த மரங்களுக்கு புரிந்தது, ஐயோ பாதுகாப்பு இழந்துட்டோமே, இன்னைக்கு ஜனங்கள்லாம் வந்து நம்மளை வெட்டி செல்கிறார்களே, என்ன செய்வது, அந்த சிங்கங்களை திருப்பி போய் அழைத்து வருவதான்னு சொல்லி யோசிக்கக்குள்ள மேக்சிமம் முக்கியமான மரங்கள் எல்லா மரங்களையும் வெட்டி எடுத்து போய்விட்டார்களாம். பின்பு கவலைப்பட்டு எண்ணத்திற்கு. அநேக நேரம் சில நபர்களுடைய மேன்மை நமக்கு தெரிவதில்லை, அன்பு நமக்கு தெரிவதில்லை, அதனுடைய நன்மைகள் நமக்கு தெரியவில்லை, பின்பு புலம்புகிறோம். நம்முடைய வாழ்க்கை ஆண்டவர் அருமையான வாழ்க்கை இந்த உலகத்திலே கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு காரியங்களையும் கவனமாய் யோசித்து நாம் திட்டமிட்டு காரியங்களை செய்வோம் என்று சொன்னால், எல்லாவற்றையும் ஆண்டவருடைய சமூகத்தில் வைத்து நாம் தீர்மானங்கள் எடுப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக அது பயனுள்ளதாக இருக்கும். பின்பு நாம் மறந்த வேண்டியது வராது. நம்ம வாழ்க்கையின் காரியங்களை இன்றைக்கு நாம் யோசித்து பார்ப்போம், ஆண்டவருடைய கரத்துல கொடுப்போம், பொறுமையாக இருப்போம். எல்லாவற்றிலும் கர்த்தர் நம்மை நடத்துவார். ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுக்கு நாட்களை கொடுத்திருக்கிறீங்கப்பா, கிருபைகளை கொடுத்திருக்கிறீங்க, நம்முடைய அறியக்கூடிய அப்படி ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறீங்க. எல்லாவற்றின் நன்மைக்கு எதுவாய் செய்கிற தேவன் என்று நம்முடைய வார்த்தை சொல்கிறது. சில இடத்திலே நாங்கள் அற்பமா எண்ணப்படுகிறோமே என்று புலம்புகிறோம், ஆனால் அதிலும் நீர் எங்களோடு கூட இருந்து மேன்மையை காண்பிப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். எப்தாவுடைய வாழ்க்கையில் அற்பமாய் எண்ணப்பட்டு துரத்தப்பட்டான். அந்த யெப்தா தேவைப்பட்டான் ஒரு நாள். அந்த யெப்தா மூலமாய் பெரிய ஒரு ரட்சிப்பை மீட்பை ஏற்படுத்தி கொடுத்தீங்க. அதே வண்ணமாய் இதனால ஒருவேளை புறக்கணிக்கப்பட்ட பிள்ளைகள் இந்த செய்தியை கேட்கலாம். எல்லா இடத்திலும் நான் புறக்கணிக்கப்படுகிறேன், எல்லா இடத்திலும் என்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை, எல்லா இடத்திலும் நான் அற்பமா எண்ணப்படுகிறேன், வாழ்க்கை இப்படி இருக்கிறது என்று சொல்லி ஒருவேளை என்ன செய்வது என்று சோர்ந்து போனால் அந்த பிள்ளைகளுக்குள்ளே நீர் இருக்கிறீர், பிள்ளைகளோடு மூலமா நீர் பெரிய காரியங்களை செய்ய முடியும் என்கிற ஒரு விசுவாசத்தை நம்பிக்கை கொடுத்து ஒவ்வொருவரையும் எடுத்து நீர் பயன்படுத்துவீராக. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கிருபை இருக்கட்டும், உம்முடைய நடத்தல் இருக்கட்டும், பிரசன்னம் இருக்கட்டும் அப்பா. போகிற வழியில் எல்லாம் பாதுகாப்பு இருக்கட்டும், வாஞ்சிகளை அருளி செய்யுங்க. பலவீனமா இருக்கிற பிள்ளைகளுக்கு பலவீனங்கள்லாம் எடுத்து போட்டு நம்பிக்கை இல்லாத பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல நம்பிக்கை கொடுத்து நீங்க நடத்துங்க. துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். எப்தாவின் தேவன் நம்முடைய தேவனா இருக்கிறார். எப்படி எப்தாவை உயர்த்தினாரோ பயன்படுத்தினாரோ நம்மையும் பயன்படுத்துவார். பொறுமையோடு நியமித்திருக்கிற பாதையில ஓடுவோம், ஜெயம் நம்முடையதாக இருக்கும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.
கார்மேகமேலே மூடும் பள்ளம் எங்கிலும், காட்ட கோரமாக மோதும் ஸ்தானத்திலும், இயேசு பாதை காட்ட சற்றும் அஞ்சவே மாட்டேன். இரட்சகர் கை தாங்க தைரியம் கொள்ளுவீர். பின் செல்வேனே, மீட்பர் பின் செல்வேனே, எங்கேயும் எப்போதும் பின்னே செல்லுவேன். பின் செல்வேனே, மீட்பர் பின் செல்வேனே, இயேசு காட்டும் பாதையெல்லாம் செல்லுவேன்.